நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க, சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. மேசராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசிக்கான அதிபதி செவ்வாய் பகவானுங்க. இந்த மேசராசியில சூரியன் வந்து உச்சமாகிறாருங்க, சனி பகவான் நீசமாகிறார். அதனால இந்த மேசராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வேகம் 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 அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான தன்மையாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஆரம்பிச்சிருச்சுங்க, விரை சனி ஆரம்பிக்க போகுது, இன்னும் 7.5 வருஷத்துக்கு சனி பகவான் எப்படிலாம் நம்மளை படுத்த போறாரோ அப்படின்னு ஒரு பயங்கர கவலையாக வந்து இப்போ ஜாதகம் பார்க்க வர்றவங்களே வந்து முதல் கேள்வியாக கேட்குறாங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெருசாக ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வந்தாலும் அது வந்து குருவோட வீடுங்க. அதனால பெரிய அளவில் உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார். 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விரய செலவுகள் வருங்க. அதை சுப விரயமாக மாற்றிக்கலாம். குறிப்பாக பாருங்கள், பருவ வயசில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் நிறைய பேருக்கு இந்த விரய சனி காலங்களில் திருமணம் அப்படிங்கிற ஒரு கொடுப்பனை அது வந்து சுப விரயமாக விரயத்தை வந்து மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக நான் வீடு கட்டணுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த லோன் கிடைக்கல, கட்டாயம் ஏழரை சனி சமயத்தில் உங்களுக்கு அந்த லோன் கிடச்சி கொஞ்சமாவது ஒரு கடனோட இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். இதன் மூலியமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, 12ஆம் இடம் வெளிநாடுங்க, வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ விலகி நிறைய பேர் இந்த மேசராசிக்காரங்க வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கும். இது வரைக்கும் வெளிநாட்டில், இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்கள கேட்டு பாருங்கள், நீங்கள் எந்த பீரியடில் வெளிநாடு போனீங்க அப்படின்னு கேட்டால் குறிப்பாக நாங்கள் வந்து ஏழரை சனி சமயத்தில் போனேன், அஷ்டம சனி சமயத்தில் போனேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சனி பகவான் இங்கேருந்து வெளியே அனுப்பிச்சு அங்கே ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருங்க. அதுவும் குறிப்பாக இந்த விரய சனி காலத்தில் வந்து இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே முழங்கால், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வண்டி வாகனத்தில், அது இளைஞர்கள்லாம் குறிப்பாக மேசராசிக்கார இளைஞர்கள் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும். பெண்களாக இருந்தால் ஹை ஹீல்ஸ் போட்டுட்டு தேவையில்லாமல் கால் ஸ்லிப் ஆகி சின்ன சின்ன இந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பா அம்மாவோட ஹெல்த்து கூட்டு போய் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 10ஆம் பார்வை நாங்கள் அப்படி சொல்லுவோங்க. சனியோட 3ஆம் பார்வை உங்களுக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல படுதுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துருங்க. நான் இந்த வேலை உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல உங்களுக்கு நிறைவேற்ற முடியாம சில சிக்கல்கள் இருக்கும். சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்க, பார்க்குற இடத்துக்கு கொஞ்சம் கெடுதல் நடக்கும். அப்ப தேவையில்லாம வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் கோபமா வார்த்தைகளை விடுறதையும் கொஞ்சம் அமைதியாக, மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. முடிஞ்சா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை பண்றது ரொம்பவே நல்லதுங்க. மூன்றாவது நபரை பத்தி எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஆப்போசிட்ல யார் இருக்காங்களோ அவங்கள பத்தியும் உங்களை பத்தியும் மட்டுமே பேசுங்க. மூன்றாவது நபரை பத்தி நீங்க வந்து அடுத்தவங்க பேசுனாங்கன்னா கூட நீங்க அதை காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா நீங்க தான் அந்த விஷயத்த சொன்னதா உங்களால தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதன் மூலியமா சில சிக்கல்கள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கோங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட 2ஆம் இடம் குடும்பங்க, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. இந்த சமயத்துல மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பழமொழி. அதனால விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க. நல்லா சத்தான ஆகாரமாக சாப்பிடுங்க. 3 வேளையும் சாப்பிட்றத ஒரு 5 வேளையாக சாப்பிட்டுக்கோங்க. எளிதில் ஜீரணமாகிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அந்த இடம் சம்பந்தப்பட்டு ஒரு தியாகம் பண்ணும்போது இந்த சனி பெயர்ச்சி நமக்கு நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் என்னங்க தியாகம் பண்ணோம் அப்படின்னா, ஒரு 1 மணி நேரம் சனிக்கிழமைகளில் காலையில் அந்த சனி ஹோரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, காலையில் 6லேருந்து 7, அதாவது சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம் கணக்குங்க. அந்த சமயத்தில் நம்ம மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்போ நமக்கு பேச்சுனால வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு தீரும். குறிப்பாக பேச்சு மூலதனமாக வச்சு தொழில் பண்ணுற ஆசிரியர்களாகட்டும், இல்லை கன்சல்டன்ட்டு, இல்லை ப்ரொஃபஸர்ஸு, இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடியவங்க, மீடியாவில் இருக்கக்கூடியவங்களாம் கட்டாயம் அந்த 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கிறது உங்களுக்கு பேச்சுனால வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு கட்டாயம் உதவுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை 6ஆம் இடத்துல படுதுங்க. 6ஆம் இடத்துல சனி படுறது, 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 6ஆம் இடத்துல சனி பார்க்கறனால எனக்கு வேலை கிடைக்காதோ அப்படின்னு எதுவும் கவலைப்பட வேணாங்க. சனி வந்து உயிரற்ற காரகத்துவத்துக்கு நல்லது பண்ணுவார். அது என்னங்க உயிரற்ற காரகத்துவம்? உத்தியோகம். நீண்ட நாளாக அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேங்க, ஆனால் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்தில் கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை கிடைச்சிரும் ஜோசியர் சொல்லிட்டாங்க, அதனால நம்ம படிக்காமல் இருந்துடலாமா அப்படிலாம் இல்லைங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவு உழைப்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவாருங்க. உங்களோட கடின உழைப்பு உங்களை வந்து உச்சாணி கொம்புல போய் உட்கார வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி பழைய கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஆனால் புதுசாக எந்த கேஸும் நீங்கள் இந்த சமயத்தில் போகக்கூடாதுங்க. கணவன் மனைவி இருந்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. பழைய நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ வந்து சரியாகும். இப்போ நல்லா சரியாக தூங்காமல் நேரத்துக்கு சாப்பிடாம நீங்களாக வியாதிகளை உண்டாக்கிக்கிட்டாதாங்க. அதனால் ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா பசிச்சு சாப்பிடணும், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைஞ்சது ஒரு 40 நிமிஷமாவது தினசரி மேசராசிக்காரங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா சனி பகவான் உழைப்புக்கான காரகன். இப்போ இருக்க நம்மளோட சூழ்நிலைகளால் நம்ம வந்து எக்ஸசைஸ் அப்படிங்கிறதே நமக்கு வந்து இல்லாமல் போச்சுங்க. ஏதோ லிஃப்டில் போயிடும், ஏதாவது ஒன்று நம்ம எக்ஸசைஸ்க்கு உடலுக்கு உழைப்பே கொடுக்கல. அதனால் இப்போ உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உடல் ஆரோக்கியத்தை சனி பகவான் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி வயிற்றுல பிரச்சனை, இரைப்பை கோளாறு, ஜீரண மண்டலத்தில் சில சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உணவு மட்டும் தேர்ந்தெடுத்து எளிதில் ஜீரணமாகிற உணவை பார்த்து சாப்பிட்டுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ 9ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறது தொழில் ரீதியாக நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகமும் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்களுக்கு ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா நிறைய போவீங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து 7, 9, 11ஆம் இடங்களை பார்க்குறாருங்க. அப்போ திருமணம் 7ஆம் இடத்தை குரு பார்க்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், அப்பாவுக்கு சனியோட பார்வையினால தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில சில குறைபாடுகள் வந்தாலும் குருவோட பார்வை அதே 9ஆம் இடத்துல படுறதுனால அந்த வியாதிகளும் குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. 11ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்குறது நல்ல பலனை கொடுத்துருங்க. கேது 5ல் இருக்காரு. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து நிறைய லாபங்களை பெருக்கி கொடுக்க போகிறாரு. அதனால உங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்களை தான் கொடுக்க போகுதுங்க. ஆனால் அதற்காக நீங்கள் உடல் உழைப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து கம்பல்சரி நீங்கள் செஞ்சுக்கணும். ஒரு மெடிக்கல் செக்கப் வந்து பண்ணிக்கிறது பரவாயில்லைங்க. 9ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறனால தந்தை வழி உறவுகளில் சில கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
2ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடத்தோட சனி பகவான் சம்மந்தப்படுறனால உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, படிக்கிறதுக்காக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இரண்டாவது குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கு வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்புகள் இருக்குங்க. இன்னும் வந்து இந்த சனி பெயர்ச்சியை சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு சனிக்கிழமைகளில் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது கால் ஊனமுற்றவர்களுக்கு, நடக்க இயலாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு வாங்க. முடிஞ்ச ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.